Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். உயிர் 12. அபியிடம் சென்று பொறுமையாக பேசி நேரத்தை வீணாக்குவதை விட சட்ட ரீதியாக இதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் முடிவில் தன் வக்கீலுடன் தீவிர ஆலோசனையில் இருந்தான் கௌஷிக். தன் உரிமையை அவளால் மறுக்க முடியாது என்பதால் இனி அவளிடம் அனுமதி கேட்டு நிற்பதை விட தானாகவே சட்டப்படி அனைத்தையும் செய்து முடித்து வார இறுதி நாட்களில் பிள்ளையை தன்னோடு வைத்துக் கொள்ள முடிவெடுத்திருந்தான் கௌஷிக். இதை சரியாக செய்து முடிக்கும் வரை யாரிடமும் சொல்ல அவன் விரும்பவில்லை. இதற்கான ஏற்பாடுகளில் கௌஷிக் அலைந்து கொண்டிருந்ததால் அவன் மூலம் இவர்களால் எந்த விவரமும் அறிய முடியாமல் போனது. இப்படியே ஒரு வாரம் சென்றிருக்க எந்த வழியிலும் சென்று அபியையோ துருவையோ இவர்களால் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. அவளை கண்டுபிடிக்க வேண்டுமானால் குறைந்தபட்சம் ஒரு புகைப்படமாவது தேவை என நினைத்த மனோஜ், மித்து, நீ சொன்ன பொண்ணை தேடி கண்டுபிடிக்க எல்லா வகையிலும் முயற்சி செஞ்சு பார்த்துட்டேன். ஆனா எந்த ஒரு க்ளூவும் இல்லாம அவளை எப்படி கண்டுபிடிக்கிறது சொல்லு? நம்ம ஆள் ஒருத்தன் கௌஷிக் பின்னாலேயே ஒரு வாரமா போய்கிட்டு இருக்கான். ஆனா அவர் அந்த பொண்ணை போய் பாக்குறது போல கூட தெரியல. இதுல பாக்குற பொண்ணை எல்லாமா சந்தேகப்பட முடியும்? அந்த பொண்ணை கண்டுபிடிக்க ஏதாவது ஒரு க்ளூ இருந்தா சொல்லேன். இல்ல அப்படி எதையாவது உன்னால எடுத்து கொடுக்க முடியுமா என்றான் மனோஜ். அட நீங்க வேற ஏன்னா, என்னால அங்க எதுவுமே கண்டுபிடிக்க முடியலையேன்னு தானே உங்ககிட்ட உதவி கேட்டேன். நீங்க திரும்ப என்கிட்டயே வந்து க்ளூ வேணும்னா நான் எங்க போவேன் என்றாள் எரிச்சலோடு மிதுனா. கௌஷிக் கிட்டையாவது மறைமுகமாக எதையாவது கேட்டு பாரு மிது என்ற மனோஜை எரிச்சலோடு முறைத்தவள், எல்லா வகையிலும் கேட்டு பார்த்துட்டேன், ஆனா எதுவும் தெரியல என்றாள். அந்த எல்லா வகையிலும் என்பதில் அதிக அழுத்தத்தை கொடுத்து மிதுனா அதிலேயே அவள் சொல்ல வருவது புரிய பார்வையை திருப்பிக் கொண்டவன் வேறு என்ன செய்யலாம் என யோசித்தவாறே முன்னும் பின்னுமாக நடந்து கொண்டிருக்க, சரியாக அதே நேரம் கௌஷிக் அன்னை சந்தியாவிடம் இருந்து மிதுனாவுக்கு காணொளி அழைப்பு வந்தது. என்ன மிது, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாண பத்திரிகையெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்களா என அவர் சாதாரண குரலில் கேட்கவும் அந்த முகத்தில் இருந்த மலர்ச்சியைக் கண்டு இன்னும் இவருக்கு இப்படி ஒரு பிள்ளை இருக்கும் விஷயம் தெரியாதோ என்ற எண்ணம் மிதுனாவுக்கு தோன்றியது. கௌஷிக் முதல் மனைவியை தனக்கு துளியும் பிடிக்காது என சந்தியா சொல்லி மிதுனாவே கேட்டிருக்கிறாள். திருமணம் நிச்சயம் செய்ய இருந்த நேரத்தில் கௌஷிக் உண்மையை சொல்லி அதன் மூலம் சில நாட்கள் மிதுனா யோசிப்பதற்காக எடுத்துக்கொண்டு திரும்ப வந்து சம்மதம் சொல்லி இருந்த நேரத்தில் மிதுனாவை அழைத்து பேசியிருந்தார் சந்தியா. இங்க பாரு மிது, எங்க நீ வேண்டாம்னு சொல்லிடுவியோன்னு ரொம்ப பயந்துகிட்டு இருந்தேன். நீ சம்மதித்த பிறகுதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோ, அவனுக்கு நடந்ததெல்லாம் கல்யாணமே கிடையாது. அதை அவன் கல்யாணம்னு ஒரு நாளும் ஏத்துக்கிட்டதும் இல்லை. அப்புறம் அதை நினைச்சு நீ ஏன் இவ்வளவு கவலைப்படணும்? உன் வாழ்க்கையில அவ திரும்பவும் வரமாட்டா, வரவும் முடியாது. நீ கவலைப்படாம இரு என்று அவர் அன்று பேசியதிலேயே அந்த பெண்ணின் மேல் எவ்வளவு வெறுப்பில் இருக்கிறார் சந்தியா என்று தெளிவாக மிதுனாவுக்கு புரிந்து போனது. இப்போது இதையே தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள முடியுமா என நினைத்தாள் மிதுனா. ஒருவேளை கௌஷிக் பிள்ளை பற்றி தெரிய வந்த உண்மையை சந்தியாவிடம் மறைத்து விட்டிருந்தால் என்ற கேள்வி மிதுனாவின் மனதில் எழுந்தது. சந்தியாவுக்கு அந்த பெண்ணை பிடிக்காது என்பதால் மறைத்து விட்டிருப்பாரோ என்று தோன்றவும் உடனே குரலை சோகமாக மாற்றிக்கொண்டு, எங்க ஆன்ட்டி, அவர்தான் பிள்ளைய தேடி சுத்திக்கிட்டு இருக்காரே, என் கூட எங்க வந்து பத்திரிகை கொடுக்க போறாரு என்றாள் கவலையான குரலில் மிதுனா. அதில் நெற்றியை சுருக்கியவர், பிள்ளைய தேடுறானா? எந்த பிள்ளைய? யார் பிள்ளையை என்று புரியாமல் அவர் கேட்கவும் அவள் நினைத்தது சரியே என்று புரிந்து கொண்ட மிதுனா மேலும் பாவமாக முகத்தை வைத்து கொண்டு, என்ன ஆன்ட்டி இப்படி கேக்குறீங்க? உண்மையிலேயே உங்களுக்கு எதுவும் தெரியாதா என்ன என்றாள். அதில் குழப்பமான சந்தியா, என்ன தெரியாது மிது, நீ எதை பத்தி பேசுற, எனக்கு எதுவும் புரியலையே என சொல்லவும், கௌஷிக்குக்கு ஒரு பையன் இருக்கான் ஆன்ட்டி என்றாள் மிதுனா. அதை கேட்டு திகைத்தவர் பின் சட்டென தன் அதிர்வில் இருந்து மீண்டு, சேச்ச என்ன பேசுற நீ, என் பையன் அப்படிப்பட்டவன் இல்ல, அவன் பொண்ணுங்க விஷயத்துல எல்லாம் ரொம்பவே தங்கம் என்று உறுதியான குரலில் கூறவும், நானும் அவரை தப்பானவர்னு சொல்லலையே ஆன்ட்டி, இந்த பையன் அவருடைய முதல் கல்யாணத்தின் மூலமா பிறந்தவன் என்று விளக்கம் அளித்தாள் மிதுனா. இதை கேட்டு அதிர்ந்தவர், என்ன உளறல் இது, அந்த பொண்ணு எப்பவோ விவாகரத்து வாங்கிட்டு போயிடுச்சு என்று சந்தியா சிடுசிடுக்கவும், விவாகரத்து வாங்கிட்டு போன பொண்ணு குழந்தைய கலைச்சிடுவேன்னு உங்களுக்கு எதுவும் வாக்கு கொடுத்துட்டு போனாலா என்ன என்றாள் சிறு நக்கல் தொனிக்கும் குரலில் மிது. அப்போதே அவள் சொல்ல வருவது தெளிவாக புரிய நெஞ்சில் கை வைத்து அமர்ந்து விட்டார் சந்தியா. இது இது நிஜமா என அவர் அப்போதும் நம்ப முடியாத அதிர்வோடு கேட்கவும், 100% நிஜம் ஆன்ட்டி, இதை என்கிட்ட சொன்னதே உங்க பையனா என மேலும் ஒரு குண்டை தூக்கி அவர் தலையில் போட்டு இருந்தாள் மிதுனா. என்ன, அவனுக்கும் தெரியுமா? அவன் என்ன சொன்னா என்று சந்தியா பரபரக்கவும், அவர் பிள்ளை அவருக்கு வேண்டுமாம் என்றாள் ஒரு மாதிரியாக இழுத்து நிறுத்தி எரிச்சலான குரலில் மிதுனா. என்னது, அவனுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா என எரிச்சலோடு கத்திய சந்தியா, வேறு என்ன எல்லாம் நடக்குது அங்க, இவ்வளவு நடந்திருக்கு, இந்த பையன் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம மறைச்சிருக்கானே என்ற ஆதங்கமும் எரிச்சலுமான குரலில் கேட்டார் சந்தியா. அவர்தான் பிள்ளை பாசத்துல உலகமே மறந்து சுத்திக்கிட்டு இருக்காரே, உங்களை மட்டும் எப்படி ஞாபகம் இருக்கும் என்று வேண்டுமென்றே எரிகிற தீயில் எண்ணெயை ஊற்றினாள் மிதுனா. ஓஹோ, அந்த அளவுக்கு போயிருச்சா? எல்லாம் தன் நாசமா போனவ வேலையாதான் இருக்கும். எங்க வாழ்க்கைய விட்டே ஒளிஞ்சான்னு பார்த்தா திரும்ப வந்துட்டாளா? அன்னைக்கு என்னவோ ரோஷக்காரி போல திரும்பி போனா இப்போ எங்க போச்சா அந்த ரோஷம் எல்லாம் என்று வசைபாடி கொண்டிருந்தவரை தடுத்து நிறுத்தி, கௌஷியை நம்பிக்கிட்டு இருந்தா எங்க கல்யாணமே நடக்காம போயிடுமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு ஆன்ட்டி என்றாள் மிதுனா. என்னது சேச்சே, அப்படியெல்லாம் எதுவும் நடக்க நான் விடமாட்டேன், நீ கவலைப்படாம இரு, இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்கும் என அவளுக்கு ஆறுதல் சொல்ல முயன்ற சந்தியாவை தடுத்தவள், இல்ல ஆன்ட்டி, எனக்கு கௌஷி இப்படிதான் ஒரு முடிவுக்கு வருவார்னு தோணுது. இந்த 2 வாரமே அவர் பிஸ்னஸ் மீட்டிங்கை எல்லாம் கூட கேன்சல் செஞ்சுட்டு அவங்க பின்னாடியே தான் சுத்திக்கிட்டு இருக்காரு என்றாள் மிதுனா. என்ன, பிஸ்னஸ் மீட்டிங்கை கூட கேன்சல் செஞ்சுட்டு சுத்துறானா என அதிர்வுக்கு மேல் அதிர்வு தாக்கியதில் சில நொடிகள் அமைதியாக இருந்தவர், இதை வேற வழியில தான் டீல் செய்யணும், நானே அங்க வந்து அவளை பார்த்து பேசுறேன் என்று சந்தியா ஒரு முடிவோடு கூறினார். அதுக்கு தான் எங்க அப்பாவும் அண்ணாவும் கூட முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க ஆன்ட்டி. இவ்வளவு நாள் எங்க இருக்காங்கன்னு தெரியாம இருந்தவங்க இப்போ வெளியில வந்து இருக்காங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம் ஆன்ட்டி? எங்க கல்யாண விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சு இருக்குன்னு தானே அர்த்தம். அதை தடுக்க தானே இப்படியெல்லாம் செய்யறாங்க. எனக்கு என்னவோ சந்தேகமா இருக்கு ஆன்ட்டி, அந்த பிள்ளை கூட நிஜமாகவே கௌஷி குழந்தைதானோ என்னவோ என பாவமாக முகத்தை வைத்துக்கொண்டு பேசியவளை சந்தியாவும் அப்படியே நம்பினார். இருக்கும் இருக்கும், அவ அப்படியெல்லாம் செய்யக்கூடியவதான். இல்லைன்னா கஞ்சிக்கே வக்கில்லாத குடும்பத்துல இருந்து வந்தவ என் பிள்ளைய கல்யாணம் செஞ்சு இங்க ராணியா வாழ திட்டம் போட்டு இருப்பாளா என்ன என்றார் சந்தியா. அதற்கும் அவர் போக்கிலேயே போய் ஆமோதிப்பாக பேசியவள், அதுதான் ஆன்ட்டி, அப்பா ஒருவேளை அந்த பொண்ணுக்கு பணம் தான் வேணும்னா எவ்வளவு கேட்டாலும் நாம கொடுத்துடலாமா, உன் வாழ்க்கை தான் எங்களுக்கு முக்கியம்னு அவளை பார்க்க முயற்சி செஞ்சாரு. ஆனா அவ எங்க இருக்கான்னு கண்டுபிடிக்கவே முடியல ஆன்ட்டி என்றாள் முன்பை விட பவ்யமான குரலில் மிதுனா. எங்க இருக்கான்னே தெரியலையா? ஏன் கௌஷிக்கிட்ட கேட்க வேண்டியது தானே என்றவரை தலையில் அடித்து கொள்ளலாம் போல் பார்த்து வைத்தவள், அதையெல்லாம் கேட்டோம் ஆன்ட்டி, ஆனா சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டாரு. இதெல்லாம் சேர்ந்துதான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு என்று கவலையாக கூறியவளை செய்வது அறியாது பார்த்தார் சந்தியா. அந்த பொண்ணு பேரு, அட்ரஸ் இல்ல வேற ஏதாவது உங்களுக்கு தெரியுமா என்றவளை யோசனையாக பார்த்தவர், எனக்கு எதுவும் தெரியலையே மிது. இன்னும் சொல்ல போனா இப்போ நீ சொல்லிதான் அந்த பொண்ணு பெங்களூர்ல இருக்க விஷயமே எனக்கு தெரியும். அவ ஊரு பொள்ளாச்சி, அங்க போயிருப்பான்னு இல்ல நான் நினைச்சிட்டு இருந்தேன் என்றார் சந்தியா. இதில் இவரிடமிருந்து எந்த தகவலையும் பெற முடியாது என புரிய, சரி ஆன்ட்டி, நான் வேற ஏதாவது கிடைக்குதான்னு பாக்குறேன் என அழைப்பை அவள் துண்டிக்க இருந்த கடைசி நொடியில், அந்த பொண்ணு போட்டோ ஏதாவது கிடைக்குமான்னு கேளு என்றான் ரகசிய குரலில் மனோஜ். அதில் உடனே, அந்த பொண்ணு போட்டோ ஏதாவது கிடைக்குமா ஆன்ட்டி என சந்தியாவிடம் மிதுனா கேட்டிருக்க, போட்டோவா, அதெல்லாம் அப்போவோ போட்டு எரிச்சிட்டேனே என்றவர் ஸ்டோர் ரூம்ல ஏதாவது கிடைக்குதான்னு வேணும்னா தேடி பார்க்கறேன் என்றார் சந்தியா. இதற்கு சம்மதித்து மேலும் சில நிமிடங்கள் அவரோடு பேசிக்கொண்டு இருந்துவிட்டு அழைப்பை துண்டித்தவளுக்கு இந்த வழியும் அடைக்கப்பட்டு இருப்பது புரிய, அப்படி என்ன ஊர்ல இல்லாத அழகு மகாராணி அவ, யார் கண்ணுலையும் படாம மறைச்சு வச்சிருக்காங்க என்று சிடுசிடுத்தபடி அருகில் இருந்த பூஜாடியை எட்டி உதைத்துவிட்டு எழுந்து சென்றாள் மிதுனா. அவளின் கோபத்தை அருகில் இருந்து பார்த்து கொண்டிருந்த மனோஜுக்கு தங்கையின் மனநிலை எண்ணி கவலையாகி போனது. இதற்காகவே எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக அந்த பெண்ணை கண்டுபிடிக்க வேண்டும் என்று உறுதி எடுத்துக்கொண்டான் மனோஜ். அன்று அபி கடையை பூட்டிக் கொண்டு கிளம்ப இரவு 10 மணி ஆகியிருந்தது. வழக்கம் போல 8:30 மணிக்கே காயுவும் மஞ்சுவும் கிளம்பி விட்டிருக்க தைக்க எடுத்திருந்த உடையை அப்படியே வைத்துவிட்டு செல்ல மனமில்லாமல் வெட்டி வைத்திருந்த முக்கிய பாகங்களை மட்டும் இணைத்துவிட்டு செல்லலாம் என எண்ணி அபி துவங்கிய ஒரு வேலை இவ்வளவு நேரம் இழுத்து விட்டிருந்தது. துருவ் வேறு உறக்கம் வருவதாக சொல்லவும் தன்னையே நொந்து கொண்டவள் அவசரமாக கடையை பூட்டிவிட்டு பிள்ளையை அழைத்து கொண்டு வீட்டை நோக்கி கிளம்பினாள் அபி. பெரும்பாலும் மதியத்திற்கு மேல் இதுபோல் தைக்கும் வேலையை எல்லாம் அபி வைத்துக் கொள்வதில்லை. சிறு பிள்ளை இருக்கும் இடம் என்பதால் கையிலோ காலிலோ எதுவும் குத்திவிடக்கூடாது என்பதில் ரொம்பவே கவனமாக இருப்பாள் அபி. அதனாலேயே அவன் பள்ளியில் இருக்கும் நேரங்களிலேயே இதையெல்லாம் முடித்து விடுபவள். பெரும்பாலும் துருவ் கடையில் இருக்கும் சமயங்களில் அலங்கார வேலைகளை மட்டும்தான் கவனிப்பாள். ஆனால் இப்போது இருக்கும் மனநிலையில் வேலையின்றி அமர்ந்திருப்பது அவளுக்கு தேவையில்லாத பல யோசனைகளை கொடுத்து கொண்டே இருக்க மனம் அமைதியின்றியே இருப்பது போல் ஒரு நிலை அவளுக்கு உண்டானது. தேவையில்லாத யோசனைகளில் தலைவலியையும் சேர்த்து கொடுக்க உடல் நலமும் மனநலமும் சேர்ந்தே பாதிக்கப்படுவதை உணர்ந்து தன் கவனம் அனைத்தையும் வேலையின் பக்கம் திருப்ப முயன்றே 2 நாட்களாக இப்படி வேலையில் தன்னை மூழ்கடித்து கொண்டு இருக்கிறாள் அபி. நேற்று இரவு 9 மணி வரை வேலை செய்து கொண்டிருந்தவள் இன்றும் அதே போல கிளம்பி விடலாம் என்றுதான் நினைத்திருந்தாள். ஆனால் அவளையும் அறியாது வேலை அவளின் நேரத்தை அதிகமாக எடுத்துக்கொண்டிருந்தது. அதில் வேகமாக அபி வீட்டை நோக்கி சென்று கொண்டிருக்க குழந்தை முன்பக்கம் நின்றவாறே தூங்கி சரிந்து கொண்டிருந்தான். 2 முறை அவனை சரியாக நிற்க வைத்து துருவின் தலையை முன்பக்கம் இருக்கும் ஹேண்டில் பாரில் மேல் தலை சாய்த்து வைத்தவள் அடுத்து 2 நிமிடத்திலேயே அவன் மீண்டும் சரிவதைக் கண்டு சாலை ஓரமாக வண்டியை நிறுத்தினாள். தன் துப்பட்டாவை எடுத்து பிள்ளையை தன்னோடு சேர்த்து இறுக கட்டிக்கொள்ள அபி முயலும் போது, are you Crazy என்று ஆத்திரமான குரல் அவளுக்கு வெகு அருகில் கேட்டது. அதில் திடுக்கிட்டு நிமிர்ந்தவள் அங்கு கௌஷிக் நிற்பதைக் கண்டு என்னவென புரியாமல் அவனை பார்க்க, இப்படிதான் சின்ன பிள்ளை உயிரோட விளையாடுவியா, கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா உனக்கு என்று அடுக்கடுக்காக கௌஷிக் அவளை திட்டிக் கொண்டே செல்ல, ஹலோ மிஸ்டர், என்ன ரொம்ப பேசிட்டே போறீங்க என்றாள் அபி. ஓ, உனக்கு கோபம் வேற வருதா என்று அவன் சிடுசிடுக்கவும், பின்ன நீங்க பேசுறதையெல்லாம் வாயை மூடி கேட்டுட்டு இருப்பேன்னு நினைச்சீங்களா என்ன என்றாள் அபி. இதெல்லாம் பேச தெரியுது, ஆனா பிள்ளையை எப்படி பாத்துக்கணும்னு தெரியல இல்ல என அவள் பிள்ளையை துப்பட்டாவை வைத்து கட்டிக்கொள்ள முயல்வதை பார்வையால் சுட்டி காண்பித்தபடி பேசினான் கௌஷிக். அதில் சட்டென உண்டான கோபத்தோடு, என் பிள்ளைய எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும், நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம் என்றாள் அபி.
அதான் தெரியுதே நீ பாத்துக்கிற லட்சணம் என அவனும் விடாமல் பேசவும், ஏன் நான் பாத்துக்கிறதுல என்ன குறைஞ்சு போச்சு என்று அபியும் சண்டைக்கு நின்றாள். ஏய் இங்க பாரு, நடு ரோட்ல உன்கிட்ட சண்டை போட நான் வரல. சின்ன குழந்தைய கூட்டிட்டு போறேன்னு தெரியும் இல்ல, சீக்கிரம் கிளம்பணும்னு உனக்கு தெரியாதா என்றான் கௌஷிக். இங்க பாருங்க மிஸ்டர், நான் ஒன்னும் கடையில உட்காந்து விளையாடிக்கிட்டு வரல, வேலைய பார்த்துட்டு வரேன். வேலை முடிஞ்சாதான் என்னால கிளம்ப முடியும் என அவளும் கொஞ்சமும் அமைதியாகாமல் பதில் கொடுத்து கொண்டே இருந்தாள். ஓஹோ, அதான் அவ்வளவு வேலை இருக்குன்னு தெரியுது இல்ல? இவ்வளவு நேரத்துக்கு பிறகு இப்படி தூங்கி விழற பிள்ளைய எப்படி டூ வீலர்ல கூட்டிட்டு போக முடியும்னு கொஞ்சமாவது யோசிக்க மாட்டியா? ஒன்னு ஆட்டோ பிடிச்சு போயிருக்கணும், இல்ல எங்க அவன் அவனை வர சொல்லி கூட போயிருக்கணும். அதையெல்லாம் விட்டுட்டு இப்படி என் பிள்ளை உயிரோடு விளையாடிட்டு இருக்க உனக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தது என்றான் வெறுப்பும் கோபமுமான குரலில் கௌஷிக். அவள் இருந்த கோபத்தில் கௌஷிக் கூறியதன் பொருள் எல்லாம் மனதில் பதியாமல் போக, இறுதியாக சொன்ன உரிமை என்ற வார்த்தை மட்டும் மனதில் அழுத்தமாக பதிய, என் பிள்ளைய பார்த்துக்க எனக்கு யார் உரிமை தரணும் என்றாள் அபி. சும்மா என் பிள்ளை என் பிள்ளைன்னு சொன்னா மட்டும் போதாது, அதுக்கான பொறுப்போடு பார்த்துக்கவும் தெரியணும் என சற்று முன் வண்டியில் இருந்து விழுவது போல குழந்தை சரிந்ததை கண்டிருந்த பதட்டத்தில் கௌஷிக்கும் விடாமல் பேசிக் கொண்டிருந்தான். 2 வாரம் முன்பு வரை எங்கிருக்கிறார் என்ற ஆள் அரவமே இல்லாது இருந்தவர் திடீரென எங்கிருந்தோ வந்து குதித்துவிட்டு பிள்ளையை பார்த்து கொள்வதை பற்றி பேசுவதைக் கண்டு உண்டான கோபம் மட்டுமே மேலோங்க, இத்தனை வருஷமா என் பிள்ளைய இப்படிதான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், இப்படித்தான் அவனை வளர்த்து ஆளாக்கி இருக்கேன், அவனை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும், தேவையில்லாம எங்க விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க என்றாள் எரிச்சலோடு அபி. உங்க விஷயத்துல தலையிட நான் வரல, அது என் வேலையும் இல்லை. நான் கவலைப்படுறது எல்லாம் என் பிள்ளைய பத்தி மட்டும்தான். இப்படி ஒரு ஆபத்தான நிலையில நீ அவனை கூட்டிட்டு போக நான் அனுமதிக்க மாட்டேன் என்றான் கௌஷிக். நீங்க யாரு என்ன அனுமதிக்க என கேட்டபடியே அபி வண்டியை எடுக்க முயல சட்டென அவள் வண்டியை பூட்டி சாவியை கையில் எடுத்துக்கொண்டவன் அதே வேகத்தில் அபி உணர்ந்து பிடிக்கும் முன்பே தூங்கி வண்டியின் மேல் முகத்தை பதித்தபடி சரிந்திருந்த பிள்ளையையும் தூக்கியிருந்தான். இதில் அடுத்தடுத்த 2 அதிர்வுகளை ஒரே நேரத்தில் கண்டவள், ஒழுங்கா குழந்தையையும் வண்டி சாவியையும் கொடுத்துருங்க என்று எச்சரிக்கை குரலில் கூறவும், இல்லனா இல்லனா என்ன செய்வ? ஓ அந்த அவனை கூட்டிட்டு வருவியா? ஓ தாராளமா போய் கூட்டிட்டு வா.
இவ்வளவு நேரமாகியும் இன்னும் குழந்தை வீடு வந்து சேரலன்னு கொஞ்சம் கூட அக்கறை இல்லாம வீட்டுல படுத்து தூங்கிட்டு தானே இருக்கான் என்றான் எரிச்சலோடு கௌஷிக். அப்போதே அவன் வார்த்தையில் இருந்த பொருளை கவனித்தவளுக்கு முகம் கருத்து சிரித்து போனது. இவங்க என்னை பத்தி என்ன நினைச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க என்று எழுந்த எரிச்சலோடு, யார் என்ன செய்யணும்னு பாடம் எடுக்கிறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல நீங்க சரியா இருக்கீங்களான்னு பாருங்க என்றவள் குழந்தையை வாங்க முயல அவனோ அதற்கு வாய்ப்பே அளிக்காமல் அபிக்கு நின்று பதிலும் சொல்லாமல் தன் காரை நோக்கி நடந்தான் கௌஷிக். கௌஷிக் குழந்தையை தூக்கி கொண்டு காருக்கு அருகில் செல்வதைக் கண்டு பதறியவள், இதெல்லாம் ரொம்ப தப்பு, என் குழந்தையை என்கிட்ட கொடுத்துருங்க என அழுகையும் கெஞ்சலுமான குரலில் கேட்டபடியே அவனுக்கு பின்னால் ஓடினாள் அபி. கவலைப்படாத, உங்க வீட்டுக்கு தான் கூட்டிட்டு போறேன். இப்போதைக்கு வேறு எதுவும் செய்யும் எண்ணம் எனக்கு இல்லை. விருப்பம் இருந்தா வண்டியில ஏறு, இல்ல ஒரு ஆட்டோ பிடிச்சு பின்னாடியே வந்து சேரு என்று விட்டு கௌஷிக் தன் காரில் ஏறி அதை ஸ்டார்ட் செய்ய அவனுடன் சேர்ந்து செல்ல விரும்பாதவளுக்கு அவன் வார்த்தையை நம்பி தனியே பிள்ளையை அவனோடு அனுப்பவும் மனம் வரவில்லை. அதில் பின்னால் ஏதாவது ஆட்டோ வருகிறதா என அபி விழிகளால் தேடிக்கொண்டு இருக்கும் போதே, நேரம் ஆகுது, வரியா இல்லையா என்றிருந்தான் கௌஷிக். இதில் எங்கே தன்னை ஏற்றாமல் விட்டு சென்று விடுவானோ என்ற பதட்டத்தோடு பின் இருக்கையில் ஏறி பிள்ளையின் அருகில் அமர்ந்து கொண்டாள் அபி. அங்கு குண்டூசி விழுந்தாலும் கேட்கும் அளவுக்கான நிசப்தம் நிலவ வேகமாக காரை கொண்டு சென்று அபி இருக்கும் குடியிருப்பு வளாகத்திற்குள் நிறுத்தினான் கௌஷிக். காரை நிறுத்திய அதே வேகத்தில் கீழே இறங்கி பிள்ளையை மீண்டும் தூக்கி கொண்டவன் விறுவிறுவென மின் தூக்கியை நோக்கி நடக்கவும் அவனை ஓட்டமும் நடையுமாக பின்தொடர்ந்தாள் அபி. இந்த பகுதிக்குள் கார் நுழையும் வரை கூட தன் வீட்டிற்குத்தான் அழைத்து செல்கிறான் என்ற நம்பிக்கை அபிக்கு துளியும் இல்லை. இப்போது பிள்ளையை தூக்கி கொண்டு வேறு செல்வதைக் கண்டவளுக்கு மனம் கண்டதையும் யோசித்து பதற துவங்கியது. அதான் வீடு வந்தாச்சு இல்ல, குழந்தையை என்கிட்ட கொடுத்துட்டு போங்க என்று கௌஷிக்கின் முகம் பார்க்காமல் எங்கோ பார்த்தபடி அபி கேட்கவும் அபி பேசுவது தன்னிடம் இல்லை என்பது போல கௌஷிக்கும் அவள் முகம் பார்க்காமல் நின்றிருந்தான். அதற்குள் மின்தூக்கியும் வந்துவிட அவன் வேகமாக உள்ளே சென்று அபி வீடு இருந்த தளத்தை அழுத்தவும் அபியும் வேகமாக உள்ளே ஓடி வந்தாள். இவர்கள் வீடு இருந்த தளத்திற்கு வந்த பிறகும் பிள்ளையை கொடுக்கும் எண்ணமே இல்லை என்பது போல நின்றிருந்தவனை திரும்பி திரும்பி பார்த்தவாறே கைப்பையில் இருந்த சாவியை எடுத்து வீட்டை திறந்தவள் என்ன சொல்லி அவங்கள உள்ள வரவிடாம தடுத்து பிள்ளைய வாங்கிக்கிறது என்ற யோசனையிலேயே இருக்க, இந்த நைட்டு நேரத்துல இவதான் வந்து வீட்டின் பூட்டை திறக்கிறாளா, அப்போ வீட்டுல வேறு யாரும் இல்லையா என்ன என்ற கேள்வியோடு அவளையே தான் யோசனையாக பார்த்திருந்தான் கௌஷிக்.